திருச்சிற்றம்பலம். நம்முடைய வாழ்வின் துக்கங்கள் தீர சிவபெருமானை வழிபட வேண்டும். எங்கு இருக்கின்ற பெருமான்? நம் உள்ளத்திலும் உரைகின்ற சிவபெருமான் கரவீரம் என்னும் தலத்திலே நமக்காக காத்து கொண்டு இருப்பதை நம்முடைய தேவார திருமுறைகள் எடுத்து இயம்புகின்றன. ஆம், திருஞானசம்பந்தர் வழிபட்ட 208வது திருத்தலம் கரவீரம் என்னும் தலம். கரைவீரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தர் பழந்தக்க ராகத்திலே அறியும் நம்பினை என்று தொடங்குகின்ற தேவார பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார். இந்த கரவீரம் என்பதற்கு பொன் அலரி என்று பொருள். அலரியை தலவிருட்சமாக கொண்டதால் இத்தலம் கரவீரம் என்று அழைக்கப்படுகின்றது. திருஞானசம்பந்தர் இத்தலம் வந்தபோது ஒவ்வொரு பாடலிலும் இப்பெருமானை வழிபட்டால் வினைகள் யாவும் நீங்கும் என்று பாடியிருக்கின்றார். எனவே இத்தலத்திலே இரவில் ஒரு நாள் தங்கி வழிபாடு செய்வதால் எப்பேற்பட்ட துன்பங்களும் நீங்கிவிடும் என்பது திண்ணம். அற்புதமான இந்த திருத்தலத்திற்கு ஞானசம்பந்தர் பழந்தக்கராக பண்ணிலே ஒரு பதிகம் பாடியிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். அறியும் நம் வினை உள்ளன ஆசர, அறியும் நம் வினை உள்ளன ஆசர, வரிகொள் மாமணி போர்கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்து எம் பெரியவன் கழலே பேணவே. தங்கு மோவினை தாழ்சடை மேலவன் திங்களோடுடன் சூடிய கங்கையான் திகழும் கரவீரத்தம் சங்கரன் கழல் சாரவேயே. பறையும் நம் வினை உள்ளன பாழ்பட மறையும் மாமணி போர்கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்து எம் இறையவன் கழல் ஏத்தவே. நிழலினார் மதி சூடிய நீள் சடை அழலினார் அழல் ஏந்திய கழலினார் உறையும் கழலினார் உறையும் கரவீரத்தை தொழவல்லார்க்கில்லை துக்கமே. புனலிலங்கையர் கோன்முடி பத்திர சினவலாண்மை செகுத்தவன் கனலவன் உறைகின்ற கரவீரம் எனவல்லார்க்கு இடர் இல்லையே. வீடிலான் விளங்கும் கரவீரத்தம் சேடன் மேற் கசிவாழ் தமிழ்நாடு நாடு ஞானசம்பந்தன் சொல் இவை பாடுவார்க்கில்லை பாவமே. திருச்சிற்றம்பலம்.